ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய. ஸ்ரீராம் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். அன்பார்ந்த அடியார்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. கருட புராணத்தை நாங்கள் இப்போது வாசித்து அடியாருக்கும் பக்தர்களுக்கும் நினைவூட்டுகின்றோம். அதாவது தர்ம வழியில் செல்லவும், கருமத்தை சீர்படுத்தி தர்ம வழியில் சென்று புண்ணிய பலனை பெருகவும், குடும்பம் தலை துவங்கவும் இந்த கருட புராணம் நம்மளுக்கு வழிகாட்டியாக அமரும் என்பது எங்களுடைய குறிக்கோள். அதை நிறைவேற்ற எல்லோரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொடுக்குமாறு மிகவும் தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆதரவு.
மங்கள பூலோகம். பிறப்பு முதுமை எதுவும் நிகழாமல் அந்தமின்றி நிலைத்து அருள்பவனாகவும் உலகின் தலைவனாகவும் மங்களக்காரனாகவும் பரிசுத்தமானவராகவும் தோற்றம் இல்லாதவராகவும் ஸ்துலா உடலுக்கும் சூட்சம உடலுக்கும் அப்பாற்பட்ட பரந்தாமனாகவும் இவ்வுலகிலுள்ள அனைத்து உயிர்களிலும் நிறைந்து வாழ்பவனாகவும் எல்லா மாயைகளுக்கும் அப்பால் திகழ்பவனாக ஹரிப்பிரபுவாகிய மகாவிஷ்ணுவை சிறந்தாழ்த்தி வணங்குகிறோம். இந்த கோவிந்த கோவிந்தா. மனம் வாக்கு காயம் ஆகிய மூன்றாலும் அரியையும் ருத்ரனையும் பிரம்மனையும் கணேசனையும் சரஸ்வதி தேவியையும் நாம் வணங்குகிறோம். நமோ நாராயணா. கோவிந்தா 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 கோவிந்தா. பகவான் கூறியதை கேட்ட கருடன் ஸ்ரீம நாராயணனை நோக்கி, பகவானே, இறந்தவனுக்கு புத்திரன் மனைவி உற்றார் என்பதனால் எந்த உறவினர்களும் இல்லை என்றால் இறந்தவனுக்குரிய ஈமை காரியங்களை யார் செய்ய வேண்டும்? இம்மாதிரி சூழலில் இறந்தவன் இறப்பதற்கு பிறகு அடைய போகும் துன்பங்களிலிருந்து விடுபடுவது எப்படி? தயவுசெய்து இதனை எனக்கு விளக்கமாக கூறி அருள வேண்டும். கருடனின் கேள்விக்கு பகவான் பதில் கூறுகிறார். கருடா, புத்திரன் இல்லாத ஒருவன் இறந்தால் அவன் சொர்க்கத்தை ஒருபோதும் அடைய முடியாது. எனவே ஒருவன் எத்தகைய அரிய முயற்சியை மேற்கொண்டாவது புத்திரன் ஒருவனை பெற்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொண்ட புத்திரனும் இறந்த தன் தந்தையை தந்தைக்காக ஈம கிரியை கிருமிகளை செய்தாக வேண்டும். அதாவது புத்திரன் இல்லாத ஒருத்தன் இருந்தால் அவனுக்கு யாருமே ஏம சடங்கு செய்ய முடியாது.
பகவான் சொல்லுது.
பகவான் வந்து சொல்கிறாரு, எந்த காரியத்தை கொண்டும் அவன் தவம் இருந்தாவதும் ஒரு புத்திரன்னு பெற்றே ஆகணும் அப்படிங்கிறது தான் நம்ம நரக ஜென்மத்தினுடைய இது குறிக்கோள்.
ம். ம். ம்.
அவ்வாறு இறந்தவனுடைய புத்திரர்கள் கிரகி கிரிகைகளை செய்யாமல் விட்டுவிட்டால் இறந்தவன் இரவும் பகலும் கொடுமையான பசியோடும் தீராத தாகத்தோடும் துன்புற்று அழுது ஆற்றில் கூச்சலிட்ட கூச்சலிட்டபடி காற்றின் உருவத்தோடு அங்குமிங்கும் அலைந்து திரிய நேரிடும். பிறகு அவன் புழுவாக அல்லது பூச்சியாக பிறந்து அதற்கு பிறகும் துர்க்குணம் கொண்ட இழிந்த பெண்ணின் வயிற்றில் பிறந்து மரித்து மீண்டும் பிறந்து துன்புறுவான்.
ம். அது எதுக்கு அந்த தண்டனை?
ஆ அது அதான் புத்திரன் இல்லாத செத்து
அது எதுக்கு அந்த?
அது
போயிட்டான்ல.
ஓ.
இல்லாதவங்களுக்கு எப்படி?
ஏம ஏமகாரியம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ஓ! ஆமாம். ம்.
செய்யாத இருக்கும்போது அது ஆவி அப்படியே ஆத்மா ஆவியாக தெரிய வேண்டியதுதான்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சி தண்ணி சாப்பாடு இல்லை, நீர் இல்லை, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி அப்படி தெரியணும்.
ம். ம். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு.
ம் ஒருவன் தன் வாழ்நாளில் பிறருக்கு செய்யும் தான தர்மங்கள் பின்னாளில் அவனை காப்பாற்றும் என்று நான் முன்பே சொன்னேன். அன்பு நிறைந்த மனதோடு பிறருக்கு உணவு உணவினை தானம் செய்து ஒருவன் இறப்பிற்கு பிறகு நற்கதி அடைவான். அன்போடு ஒருத்தருக்கு தானம் செஞ்சால் இறந்த பின்னாடியும் அந்த நல்ல ஒரு இது நம்மளுக்கு வந்து உதவுது.
ம்.
பசு, நிலம், தங்கம், துணிமணிகள், உணவு, உரிய பதவி உள்ளிட்ட எதையேனும் தேவைப்படும் ஒருவருக்கு வழங்க வேண்டும். ஒருவன் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே இத்தகைய நற்செயல்களை செய்ய வேண்டும். ஏனெனில் ஆரோக்கியம் குன்றி நோயுற்று படுக்கையில் விழுந்த பின் பிறர் வற்புறுத்தினாலும் ஒருவன் தான தர்மம் முதலிய தற்செயல்களை செய்ய உற்சாகம் கொள்ள மாட்டான். அதாவது நம்ம தான தர்மம் செய்யணும்னா நம்ம நடமாட்டம் இருக்கும்போதே, நம்ம கையில் பத்து ரூபா வரவு இருக்கும்போதே இந்த தான தர்மம்லாம் செஞ்சுக்கணும்.
ம். ம். ஆ.
நம்ம வயது குன்றி போய் படுக்கையில் போய் நம்ம குந்திக்கிட்டு எந்த தானம் தர்மமும் செய்ய முடியாது.
ம். சரி.
அப்படி செய்யலைன்னா அந்த சம்பாதிக்கிற சொத்து மீதி பண்ணுற மாதிரி நம்ம புண்ணிய செயல் செஞ்சு வச்சிருந்தா அந்த புண்ணியம் வந்து நம்மளுக்கு சொத்தாக நிற்காது.
ம். ம்.
அதுதான் நம்மளுக்கு ஆத்மா போகிற இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துறதா தான், இங்கே இருக்கிறதும் பேரப்பிள்ளை வரைக்கும் அதுதான் சொத்தாக நிற்கிறது.
ம்.
அது இருந்துச்சுன்னா தானே காசி பணம் எல்லாம் நம்மளை தேடி வரும். ஆகையால் ஒரு மனிதன் முதுமை அடைவ அடைவதற்கு முன்பாக நோய்கள் பீடிக்கும் பீடிக்கும் முன்பாக வாழ்வு அந்திமா காலத்தை நெருங்கும் முன்பே உடல் ஆரோக்கியமாக இருக்கும் இருக்கும் காலத்திலேயே ஐம்புலன்கள் உணர்வோடு இருக்கும் காலத்திலேயே தன் ஆன்மாவிற்கு நன்மைகள் விளைவிக்கும் கருமங்களை ஒருவன் அறிவுறுத்த அறிவுபூர்வமாக செய்து முடித்திட வேண்டும். வீடு தீப்பற்றி எரியும் போது அந்நெருப்பினை அணைக்க தேவைப்படும் தண்ணீருக்காக கிணற்றினை தோண்டும் முயற்சியில் ஈடுபடுவது மடமையின்றி வேறொன்றுமில்லை. அதாவது அப்போதைக்கு இப்போ நம்ம இதை செஞ்சு வைக்கலைன்னா வீடு பற்றிக்கிட்டு எரியும் போது கிணறு போய் தோண்டுற மாதிரியாம். அப்போ தோண்டி தண்ணி எடுத்து வீட்டை அமைக்க முடியுமா?
அது மடத்தனம்.
முடியாது.
அதுதான் மடத்தனம்.
முன்னாடியே போய்
முன்னாடியே செஞ்சு வச்சுக்கணும் இந்த தான தர்மம்
ஆ.
தர்மம் புண்ணியங்களை
அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம செய்கிறத ஆன்மீக இந்த வழியில் கூட்டி ஜனங்களுக்கு நல்வழி காட்டுறது முழுக்க இந்த மாதிரி முன்னாடியே எச்சரிக்கைப்படுத்தி செஞ்சுக்கிறது.
ஆ. ஆமாம்.
ஆனால் இது போனதுக்கு முன்னாடி நம்ம தீ பிடிச்சிக்கிட்டு எரியும் போது கிணறு வெட்டி என்னைக்கு தண்ணி எடுத்து ஓட்ட அமைக்கிறது. கால நிதியே ஒருவன் தன் கையாலேயே தான தர்மங்களை செய்வதால் ஏற்படும் பலன் என்ன? அவனது புத்திரன் முதலிய உற்றார் உறவினர்களானால் செய்யும் தான தர்மங்கள் ஏற்படும் பலன் என்ன? ஒருவன் ஆரோக்கிய உடலுடனும் மனதுடல் செய்யும் தான தர்மங்களோ அல்லது நோயற்ற உடலோடு செய்யும் தான தர்மங்களோ என்னென்ன பலனை கொடுக்கும்? ஒருவன் மன சிரத்தி இன்றியோ அல்லது தேவசாஸ்திரங்கள் கூறும் முறைப்படி அல்லாமல் செய்கின்ற தான தர்மங்களினால் உண்டாகும் பலன் என்னென்ன? இவற்றையெல்லாம் எனக்கு தாங்கள் திருவாய் மலர்ந்து அருள வேண்டும். இது ஆன்மீகமே இல்லாத இருக்குது.
ம்.
அவங்க எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத தானம் தான தர்மம் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு என்ன பலன்?
பலன். ம்.
முழு மனதோடு சாஸ்திரம் சடங்கெல்லாம் அறிஞ்சு முழு மனதோடு வந்து செய்கிறவங்களுக்கு அதுக்கு என்ன பலன்? இப்படி இந்த தர்மம் செய்கிறதுக்கெல்லாம் என்னென்ன, எந்த எப்படி எப்படி செஞ்சால் எப்படி எப்படி அந்த இது நம்மளுக்கு சித்திக்கும் அப்படிங்கிறத கேள்வி கேட்குற.
ம்.
அப்படி கருடனின் கேள்விக்கு வேத நாராயணனும் வாசுதேவனுமான ஸ்ரீமத் நாராயணன் கீழ்கண்டவாறு பதிலளிக்கிறார். கருடா, ஒருவன் மன அமைதியோடும் மன தூய்மையோடும் ஒரே ஒரு தகுதியுற்ற ஒருவனுக்கு பசுவை தானம் செய்வது என்பது மன அமைதி இல்லாமலும் மன தூய்மை இல்லாமலும் நூறு பசுக்களை தானம் செய்வதை விடவும் மேலானது. ஒருவன் தன் மரண காலத்தில் முழு நம்பிக்கையோடும் உணர்வோடும் ஆயிரம் பசுக்களை பசுக்களை தானம் செய்வது என்பது அவன் மரணம் அடைந்த பிறகு அவனது நற்கதிக்காக செய்யப்படும் லட்சம் பசுக்களை தானம் செய்வதை காட்டிலும் மேலானது. வேத சாஸ்திரங்களை கற்று உணர்ந்த அவற்றில் கூறி முறைப்படி தானம் செய்வதே முழு பலனையும் அளிக்கும். அவ்வாறின்றி செய்யும் தான தர்மங்கள் எந்த பலனையும் அளிக்காது. அதாவது நம்ம முழு மனதோட நம்பிக்கையோட அந்த தானம் கொடுக்கணும். அப்படி தானம் கொடுக்க கொடுக்கறது ஒரே பசு கொடுத்தாலும் ஆயிரம் பசு கொடுத்த மாதிரி பலன் அளிக்குமா.
நம்ம வாழும் காலத்திலேயே
வாழுங்காலத்திலேயே முழு நம்பிக்கையோடு கொடுக்கணும்.
ம்.
இந்த தானம் வந்து நம்ம கொடுக்கறது அவங்களுக்கு சித்திக்கணும், நம்ம பாவங்கள் குறையணும் அப்படின்னு நம்ம வேண்டி கொடுக்கணும்.
ம். ஆ. ம்.
தான தர்மங்கள் செய்யும்போது தானம் கொடுப்பவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள தகுதியை போலவே தானம் பெறுபவனும் தகுதியோடு இருக்க வேண்டும். தானம் பெறுவோர் நற்பண்புகள் நிறைந்த குணவானாக இருந்தால் மட்டுமே தானம் கொடுக்க கொடுப்பவனுக்கும் பெறுபவனுக்கும் பலனை அளிக்கும். தானம் கொடுப்பவனும் தானம் பெறுபவனும் மன தூய்மை பெற்றவர்களாக இருந்தால் தானத்தால் கோடி பலன் நிச்சயம் கிட்டும். கோடி பலன் கிடைக்குமா? சும்மா சாதாரணமாக ஒரு பசு கொடுத்தா கூட போதும். ஆனால் அந்த மாதிரி கொடுக்கணும். தான தர்மங்கள் செய்யும்போது புண்ணிய சேஷேத்திரங்கள் செய்ய செய்யப்படும் தானத்திற்கு அதிக பலன் க உண்டு. புண்ணிய சேஷேத்திரத்தில் ஒரு பசுவை தானம் செய்வது புண்ணிய சேஷேத்திரமல்லாத மற்றொரு இடத்தில் லட்சம் பசுவை தானம் செய்வதை விடவும் சிறந்தது. அதாவது புண்ணிய சேஷேத்திரம்னா புண்ணிய நதி, புண்ணிய கோயில், இப்படி முக்கியமான இடத்தால தானம் கொடுக்கறது வந்து லட்சம் பசு கொடுக்கறத விட மேலானதான் ஒரு பசு கொடுக்கறது. கருடா, தகுதியுள்ள ஒருவனுக்கு செய்யும் தானம் நாளுக்கு நாள் விருத்தியாகி கொண்டே இருக்கும். தகுதியுள்ள ஒருவருக்கு கொடுக்கப்படும் தானம் அத்தானத்தை கொடுப்பவரின் பாவங்களை எல்லாம் அழித்து அவனுக்கு அளப்பரிய புண்ணியத்தை கொடுக்கும். மனிதர்களின் பாவத்தை நொறுக்குகிற மந்திரமும் குளிரை போக்குகின்ற நெருப்பும் தாம் செயல்களால் தத்தம் ஆற்றலை எப்போதேனும் இழந்ததாக நாம் கேள்விப்பட்டதுண்டா? அது போலவே தகுதியுள்ளோருக்கு தகுதி உள்ளோரால் கொடுக்கப்படும் தானமும் அதை பெறுபவர்க்கு நன்மைகளையே செய்யும். நாளுக்கு நாள் விருத்தியாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்குமா அந்த தானம். ஒவ்வொரு நாளும் தகுதியுள்ளோருக்கு ஏதேனும் ஒரு பொருளை தானமாக வழங்க வேண்டும் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. நாள்தோறும் அவ்வாறு தானம் கொடுக்க இயலவில்லை என்றா எனினும் முக்கிய விசேஷ நாட்களில் ஏனும் ஒருவன் தகுதியுள்ளோருக்கு தான தர்மங்கள் செய்தாக வேண்டும். அதாவது ஒரு நாள் தவறாத நம்ம கையில் உள்ளது ஏதாவது ஒரு தானம் கொடுத்துக்கிட்டு வரணுமா? தானம் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஒரு நாள் தவறாத.
கொடுத்துட்டு வரணும். அது கொடுக்க முடியலைன்னா ஏதோ ஒரு முக்கியமான பூச நாளில்
ஆ ஆ அப்படி கொடுக்கலாம். ஏதேனும் அப்படி முடியலை அப்படின்னா, நாள்தோறும் கொடுக்க முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு பூச நாளையில், பண்டிகை இப்படி வர நாளையில் ஒவ்வொன்று கொடுக்கணும்.
ஒரு பண்டிகை.
தான தர்மங்கள் செய்தாக வேண்டும். ஒருவன் தனக்குத்தானே நன்மை செய்து கொள்ள விரும்பினால் தகுதியற்ற ஒருவனுக்கு தானம் செய்யாமல் இருப்பது நல்லது. தகுதியற்ற ஒருவனுக்கு செய்யப்படும் பசு தானமானது தானம் கொடுப்பவனை நரகத்தில் தள்ளிவிடும்.
தகுதி இல்லாதவனுக்கு கொடுத்துட்டா தானம் தானம் கொடுத்தவனும் நரகத்துக்கு போயாகணும், வாங்கினவனும் போயாகணும், நரகத்தில் தள்ளிவிடும். அவ்வாறு தகுதியற்ற ஒருவன் தானம் பெறுவனாகில் அத்தானமானது அத்தானத்தை பெறுபவனை மட்டுமின்றி அவனது இருபத்தி ஓரு தலைமுறையினரையும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும்.
ம்.
அந்த குடும்பத்தையே இருபத்தி ஓரு தலைமுறைக்கு கொண்டு போய் நரகத்தில் சேர்த்து விடுமா, நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும்.
அது சத்தியமா.
எனவே கோதானம் செய்யும்போது வேத சாஸ்திர சாஸ்திரங்களை ஓதி கற்றுணர்ந்த நற்குணம் கொண்ட உத்தம அந்தணருக்கே கோதானம் செய்திடல் வேண்டும். அதாவது எல்லா வந்து வேதங்களும் படிச்சிருக்கணும், நான்கு வேதங்களும் படிச்சிருக்கணும். அந்த நான்கு வேதத்துக்கும் உள்பொருள் அறிந்தவனாக இருக்கணும். அப்படி இருக்கிறவனை பார்த்து அந்த தானம் கொடுக்கணும். அதான் நாலு வேதமும் கற்றுருக்கணும். அதாவது பசுவை தானம் செய்யும்போது உத்தம குணங்கள் பொருந்திய ஒருவனுக்கே அப்பசுவை தானம் செய்ய வேண்டும். ஒரு பசுவை பலருக்கு தானம் செய்திடக்கூடாது. பசுவை தானம் பெற்று பெற்றவர் அதனை பிறருக்கு விற்று அதனால் கிடைக்கின்ற பணத்தை பலருடன் பங்கு போட்டு கொள்வதோ அல்லது தான் தான தர்மம் பெற்ற பசுவை தானே பராமரிக்காமல் சிறிது சிறிது காலம் வெவ்வேறு நபர் நபர்களிடம் கொடுத்து பராமரிக்க சொல்வதும் கூடாது. அவ்வாறு செய்தால் தானம் கொடுத்தவன் தான் ஏழு தலைமுறையினரோடு நீண்ட காலம் நரகத்தில் கிடந்து துன்புறுவான். ஒரு நல்ல விதையானது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டாலும் செல்வமானது நற்செயல்கள் முதலீடு செய்யப்பட்டாலும் எப்படி நல்ல பலனை தருமோ அதே போல நற்குணம் பொருந்தியவன் நற்குணம் பொருந்தியவனுக்கு செய்யும் தானமும் நல்ல பலனை கொடுத்தே தீரும். எனவே ஒருவன் நற்குணம் பொருந்திய சாதுக்களை தேடி கண்டறிந்து மன தூய்மையோடும் பக்தி சிரத்தையோடும் தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் தானத்தில் பலனை பாதுகாப்பான பெட்டியில் பூட்டி வைக்கப்பட்ட பொக்கிஷமாகவே கருதலாம். எப்படி? அதாவது நல்லா நீதிமானாந்து கற்று உணர்ந்து அந்தனுக்கு பார்த்து நம்ம கொடுக்குற தானம், அந்த சம்பாதிக்கிற சொத்தை எப்படி பொட்டியில் போட்டு தண்டவாளத்தை பூட்டு போட்டு வைக்கிறாங்களா அந்த மாதிரி அந்த புண்ணிய பலம் அங்கே அங்கே பத்திரமா பாதுகாத்துருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே எப்படி வளர்ச்சி ஆகுதோ அதே மாதிரி அங்கே வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது புண்ணியம் இங்கே இங்கே வளர வளர இந்த புண்ணியம் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். திருப்பி அது அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அதாவது ஏழு தலைக்கட்டுனாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும்.